அன்பர்களே, இன்று அறிவு, மனம் இவைகளை பற்றி வேதாத்திரியம் கூறுவது என்ன என்பதை பற்றி சிந்திப்போம். இது நமது வாழ்க்கையில் உடல் நலமும் நீண்ட ஆயுளும் நட்பு நலமும் மன அமைதியும் பெறுவதற்கு மிக மிக உதவியாக இருக்கும். இந்த இரண்டு வார்த்தைகள், ஒன்று அறிவு, இன்னொன்று மனம், இவைகளை பற்றி தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அறிவு என்பதை கான்ஷியஸ்னஸ் என்று கூறுகிறோம், மனம் என்பதை மைண்ட் என்று கூறுகிறோம். அறிவு என்பது இயல்பாகவே ஒவ்வொரு மனிதனிடத்திலும் உள்ளாக இருந்து கொண்டு அவன் உடலை இயக்குகிறது. அவனை இந்த பூ உலகிற்கு கொண்டு வருவதும் இந்த சூப்பர் கான்ஷியஸ்னஸ் என்று சொல்லக்கூடிய கடவுளுடைய அறிவு தான், பிரபஞ்ச அறிவு தான். எனவே ஒவ்வொரு மனிதனிடத்திலும் அவன் தாயின் வயிற்றில் கருவாக உருவாவதிலிருந்து இறுதி வரையிலும் இயங்கி அவனை வாழ வைப்பது அந்த தெய்வ அறிவே. நமது உடலில் 5 ஓட்டங்கள் நடைபெறுகின்றன, நாம் எதுவும் செய்வதில்லை. அந்த தெய்வ அறிவே அதை 24 மணி நேரமும் வாழ்நாள் முழுவதும் செய்து வருகிறது. நாம் உண்ணும் உணவு 7 தாதுக்களாக மாறி சக்தியாக மாறுகிறது. அதை செய்வதும் தெய்வ அறிவே. உடலில் உள்ள கழிவுப் பொருள்களை முறையாக வெளியேற்றுகிறது. அதை செய்வதும் அந்த தெய்வ அறிவே. எனவே நமது உடலில், நமது வாழ்க்கையில் இந்த அறிவு என்பது இயல்பாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் மனம் என்பது என்னவென்றால், நமது அறிவே மனமாகவும் மாறி செயல்படுகிறது. 5 புலன்கள் வழியாக குழந்தையாக பிறந்துவிட்ட பிறகு வயது ஆக ஆக இந்த உலகத்தில் உள்ள அனைத்து காட்சிகளையும் பார்க்கிறோம், காதுகளால் கேட்கிறோம், வாசனையை உணர்கிறோம், சுவையை அறிகிறோம், தொடு உணர்வு. இந்த 5 புலன்களால் நாம் செயற்கையாக மனிதனால் உருவாக்கப்பட்ட அனைத்து விஷயங்களையும் அனுபவிக்கும் பொழுது அது மனம் என்கிறது. உதாரணத்திற்கு ஒரு 5 வயது குழந்தை, மகரிஷி அவர்கள் கூறுகிறார்கள், 3 வயதிலிருந்தே அந்த மனம் செயல்பட ஆரம்பிக்கும். அந்த 5 வயது குழந்தை ஒரு பூவை ரசிக்கும் பொழுது, ஒரு மரத்தை ரசிக்கும் பொழுது, நிலவை சூரியனை பார்க்கும் பொழுது, ரசிக்கும் பொழுது அதனுடைய அறிவு அதிகமாகிறது, உறுதிப்படுத்தப்படுகிறது. ஆனால் அதே குழந்தை மனிதனால் செயற்கையாக கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்களில் முழுமையாக ஈடுபடும் பொழுது, இது என் அம்மா, இது என் அப்பா, இது என் உறவுகள், இது என்னுடைய ஆடை அலங்காரங்கள், இது என்னுடைய படிப்பு என்று சமுதாய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடும் பொழுது அது மனமாக பதிகிறது, மனதில் பதிகிறது. வளர வளர அந்த குழந்தைக்கு இயற்கையான அறிவின் இயக்கத்தை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளாத பொழுது இந்த சமுதாயத்தில் பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பம் இவைகள்தான் உண்மை என்று நினைந்து அந்த பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பத்தில் மனதை அதிகமாக செலுத்தி வாழும் பொழுது இயல்பாக உள்ள அறிவு இயங்க முடியாமல் போய்விடுகிறது. இதை மிக மிக நாம் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் உடல் நலத்தோடு நீண்ட நாள் அமைதியாக வாழ வேண்டும் என்றால் நம்முள் இருக்கும் அறிவின் செயல்பாடுக்கு முழு சுதந்திரம் கொடுக்க வேண்டும். அதற்கு நம் மனம் பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பத்தில் மயங்கி மிக அதிகமாக ஈடுபடக்கூடாது. இதில் நாம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மனம் அறிவுக்கு அடங்க வேண்டும். அதுவே யோக வாழ்க்கை எனப்படுகிறது. அப்படியாயின் இந்த அறிவை அறிவதும் பெருக்கிக் கொள்வதும் எப்படி என்று பார்த்தால் தவத்தின் மூலமாகவே அது சாத்தியம். மனதை புருவ மையத்தில் ஒடுக்கி பிறகு துரியத்தில் நிறுத்தி அதற்கு மேலும் உயர்த்தும் பொழுது, இயற்கையை பற்றி நினைக்கும் பொழுது, பஞ்ச பௌதிகங்களை மதிக்கும் பொழுது, நவகிரகங்களை மதித்து வழிபாடு செய்யும் பொழுது, தவத்தால் பிரபஞ்சத்தை நினைந்து அதோடு ஒன்று கலக்கும் பொழுது நமது உடலில் உள்ள அறிவு செயல்பாடு சிறப்பாக அமைகிறது. அப்பொழுது உடலில் எந்த நோய்களாக இருந்தாலும் விலகிவிடும். அந்த பிரபஞ்ச ஆற்றல் நமது வாழ்க்கையை ஒரு ஒளி விளக்காக இருந்து நடத்தி வரும். அவ்வப்பொழுது நல்ல நபர்களை தேர்ந்தெடுத்தும் நல்ல பொருள்களை தேர்ந்தெடுத்தும் நமது வாழ்க்கையில் ஆரோக்கியமும் அமைதியும் அதிகரிக்க அந்த பிரபஞ்ச தெய்வீக ஆற்றல் உதவும். இதுவே மனதை பற்றிய ரகசியம். எனவே மனதை மாற்றாமல், மனதை அறிவாக மாற்றாமல், பொருள் புகழ் செல்வாக்கு புலனின்பமே உண்மை என்று இயங்கும் பொழுது உடல் துன்பம் மன துன்பங்கள் மிக மிக அதிகமாகிறது. இதை பற்றி சிந்திப்போம். தொடர்ந்து தவத்தை மேற்கொள்வோம். இயற்கை காட்சிகளை ரசிப்போம். செயற்கை விஷயங்களில் அளவு முறையோடு ஈடுபட்டு நம் அமைதி, குடும்ப அமைதியை அதிகரித்து கொண்டு சமுதாயத்திற்கு நம்மால் ஆன தொண்டினை வேதாத்திரியத்தை கொண்டு செல்வதன் மூலமாக செய்வோம் என்று கூறி நிறைவு செல்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.